இந்தா.
அதை வந்து செல்வா எப்படியெல்லாம் வெட்டி இது செய்யறாருன்னு காட்டுறேன், சரி செய்யறாரு. ஓகேயா?
சரி பண்ணு. சரி வா.
ஹாய், ஹலோ, வணக்கம். போன வருஷம் நாங்கள் ஒரு மரம் வெட்டினாங்க. இதுல செல்வா வெட்டினவர். அதுண்ட வேற எடுத்திருக்கிறோம். அதை வந்து செல்வா எப்படியெல்லாம் வெட்டி இது செய்யறாருன்னு காட்டுறேன், சரி செய்யறாரு. ஓகேயா? ஹலோ ஹலோ, என்ன நடக்கு?
உங்களுக்கு ஒருத்தன் கஷ்டப்பட்டு வேலை செய்தா தம்பி என்ன வந்து வீடியோ எடுக்கிறது.
காட்ட மற்றவை உங்களை வாய் செய்யட்டும் தான் எல்லாம் பறக்குது. இந்த பெரிய வேர். ஆ, இது சின்ன கோடாளி மாய் கிடக்கு செல்வா, பெரிசால எல்லாம் கொத்தணும். ஆ, சின்ன கோடாளியோட என்ன செய்றீங்க? அதுல இருக்கிற மண்ணை எடுக்கிறீங்களா?
ஏ ஏய்,
என்ன அதுக்கு இதாவது இருக்கு?
இங்க எவ்வளோ பெருசு வரு.
Oh my God, oh my God, இதுக்குத்தான் நான் ஒன்றும் செய்யறது இல்லை.
இந்தா.
அதை சாக்கொள்ளாதீங்க, இங்க மண்ணுக்கு விடுங்க. ஏன்னா அந்த வேருக்கு இருந்திருக்கு அவட.
ம்
அப்ப அந்த வேருக்கு கணக்கு இருக்குமோ? ஆ,
இதுக்கெல்லாம்
இந்த வேரை பாத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு அங்காலே முண்டு இருக்கு. எல்லாம் இதுல நின்ற மரத்தின் வேர் தான். ம், இன்றைக்கு இரவு சாப்பாட்டுக்கா?
Doch, der bewegt sich. Da, der bewegt sich schon.
இது வெட்டி
அதான் களைச்சு போய் இருக்கிறார். சரி, அவரை காப்பாத்தியாச்சு. என்னம்மா இந்த ஓத்துல என்ன செய்ய போறோம்? இந்த வேற ஆ
பார்க்கலாம் என்ன செய்யலாம்.
இங்க பாருங்க, இந்த மரத்தையே நாங்க வெட்டினாங்களண்டா அது அந்த மரம் பார்க்கவே அதுக்கு வருத்தம் வந்தாமா இருந்தேன். இப்ப ஃபுல்லா வெட்டின உடனே தான் தெரியுது அது அந்த மரத்துக்குள்ளாலேயே அது பழுதாப்பட்டுட்டானு. காட்டுங்க சிவா அந்த இடத்து இருக்கா,
புழு பெரிய புழு இருக்கு.
அதுக்கு பெரிய புழு இருக்காம். அப்ப நான் அதை வேலை செய்ய மாட்டேன். நான் இப்படியே இதை ஊத்தி போட்டு கொளுத்தி விடுங்க, எரியட்டும்.
நிலத்தில் வச்சு எரிக்கிறோம். அதெல்லாம் முடிச்சோன்னு சொன்னால்
இதையா
இது
இதையா இது தண்டவாட்டில் போடு போடுமா சவா?
கவனம் எடு.
கணக்க பாரம்மா,
வயர் வயர் எடுங்கள்.
ஒரு மாதிரி கிடங்குக்கு இருந்து மேலே கொண்டு வந்துட்டாரா. அதுக்கிடையில ஒன்றும் செய்துடாதீங்க, காட்டெல்லாம் வேணும். இங்க பாருங்க, பா தூசு.
நான் பெட்டி எடுத்து வந்தோம். இதுக்கு என்ன பேர்?
மம் மம் மண் வெட்டியா மண் பட்டியா?
ஆ சரி, ஆ சரி,
Sag doch.
சொன்னதில் உண்டு. தா
மண் வெட்டி. ஆ
ஏ
மண்ணை வெட்டுறபடியா மண் வெட்டி.
இந்த இதுக்குள்ள அந்த அடிக்கிறது கூட எடுத்துட்டு இந்த அமர்த்துற
அந்த லுக்கவை மூடுறார் செல்வா. இப்ப அந்த இடத்த அந்த தோண்டின மண்ணை திருப்பி அதுக்குள்ள போடுறார்.
செவ்வாய் இந்த மண்ணை மூடா போறாரு. அதுக்குள்ள இந்த இங்க இது என்ன செல்வா, இது என்ன இது?
மண் இருக்கிறது.
மண்ணை இருக்கிற போட்டா மண்ணை இப்படி அடிச்சு அடிச்சு அடிச்சு
அதுக்குள்ளேயும் புழு
அதுக்கே புழு கிடக்கா. ஓ யா, கணக்கா இருக்கு. புழு இருந்தா நல்ல மண் தானே. ஓகே, நீங்க அப்படியே செய்தோன்றுங்கோ, நான் போய் என்ன பார்க்க. ஆ புழு இஷ்டத்தை இந்த மண் நல்ல மண்டு,
நல்ல மண்ணுக்கான் புழு இருக்கு.
அது எங்களுக்கு ஒன்றும் செய்யாத அளவில் ஓகே இருந்துட்டு போகட்டும். ஓகே, இங்க செய்யுங்க வார். செல்வா களைச்சு போனார், தண்ணி குடிக்கிறார் செல்வா. களைச்சு போனீங்களா செல்வா? ஆ இல்லை, நீங்க யார்? புறாவுக்கெல்லாம் பெல் அடிக்கல, ஆனா நீங்க யாரு? ஆ?
Ja, gib. Ich mach.
அங்க எல்ரோ இருக்கா சை பாபா?
Hey, da ist eine Schlange.
ஆ ஸ்லாங்க
வாங்க. Du hast, du hast nur eine gesehen.
ஸ்லாங்கவா உனக்கு அது?
Hm?
Siehst du nur eine?
Ja.
அப்ப இது என்ன?
Hey, warum sind da so viele?
அப்ப அப்ப இது என்ன? அப்ப இது என்ன?
Ganz viele.
Das ist ein ganzer Garten so viele.
Ja.
Geht das weg?
Ja.
Ja, hier schmeißt du sowieso nicht hin.
சரி வா, ஹெல்ப் பண்ணு வா.
Ja. Gib, was soll ich machen?
எடுத்து அதுக்குள்ள போடு இந்த மண்ணை.
Was? Diese?
A A
Ja, gib einfach. Guck jetzt.
Einfach.
Was? Das andere Seite.
கவனம்.
Siehst du?
ஆ செய் செய்
Siehst du selbst nicht mehr.
செய் செய்
Nein, sie soll auf.
காலால் அமத்து,
கவனம் எல்ரோய்.
காலால் அமத்து.
Warum nicht selber?
நீ வேலை செய்.
Mach weiter.
அது என்ன ஒன்று கிடக்கும். நான் இதெல்லாம் செய்கிறேன்.
Du musst erstmal Schuhe wechseln.
சரி விடு, காணும். அது அது கொடுத்தோம்.
Hier hin. Ja, ich weiß. Benutzt doch, aber dieses hier.
எது? அது சின்ன நல்ல. இதுக்கு நல்ல தைரியம் வேணும். என்ன சொல்லுவா? ஆ? அப்ப இந்த வேலை செய்யற ஆட்கள் இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஆனா இப்படி பெரிய பெரிய வேலைக்கு அவங்க ஃபர்ஸ்ட் அந்த பகரை கொண்டு வந்து தான் செய்யணும்டா.
Warum macht ihr diese weg?
இது இப்படி செய்யறது என்னண்டா, அந்த மண் கீழே என்ன இறுகிறதுக்கா? இறுகிறதுக்கு தானே செல்வா? பாவம் மூடியாச்சு. இங்கே மூடியாச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த மண் அங்க போகணும் போல விட. இந்த மண்ணோட அப்படி தீ வச்சுட்டேன் செல்வா. இஞ்சி பவுடர் போட்டு டீயை குடிச்சிட்டு ரெண்டு செய்யுங்க நீ. சரி, செய்து முடியுது செல்வா. இங்கே எல்லாம் மூடியாச்சு, செய்து முடிக்கிறார். ஓகே, அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். நானும் கொஞ்சம் வேலை செய்ய வேணும். செல்வா சொல்லுங்க.
நன்றி, வணக்கம். குடி.
நன்றி, வணக்கம். ஓகே, ஆள் களைச்சு போனார். சரியா. ஓகே, அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம் உங்களை. பாய் பாய். செல்வா பாய் சொல்லுங்க. பாய் பாய். <laughs> ஓகே.